ஒவ்வொருவரும் நேர்வழி பெற வேண்டும். அதுதான் வேதம் அறிவிக்குது. எங்க அப்பா போய் ஆன்மீக ஞானம் பெறுவதற்கு போயிருக்கிறார், வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருவாரு. ஒண்ணும் அவர் கொடுக்கலாம் முடியாது. அவர் அடைஞ்சதை அவருக்கு மட்டும்தான். நீங்க ஒவ்வொருத்தரும் அடையணும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நன்மையை சம்பாதியுங்கள். தனித்தனியாக நன்மை சம்பாதிங்க, நிர்பந்தமே கிடையாது. அதில் நாங்கெல்லாம் நேர்வழி குடும்பம், நாங்கெல்லாம் உயர்வழி குடும்பம் அப்படிலாம் கிடையாது. அப்படி யாருமே கிடையாது, எந்த குடும்பமே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் அப்பதான். இல்லைன்னா நான் தப்பு பண்ணிட்டு எங்கள் அப்பா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிடுவேன். எங்கள் அப்பா நல்லவர், அதை வச்சுட்டு நானும் போயிடுறேன் அப்படி. அங்கே அடையாளம் தனியாக காட்டப்படும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தான், ரெண்டு ரெண்டு பேரா அப்படிலாம் இல்லை. இதெல்லாம் பாவம் பிறந்ததுலேருந்தே நடக்காது சார், இந்த குழந்தைய மட்டும் நான் தூக்கிட்டே உள்ளே வந்துடுறேன். இல்லை, அந்த குழந்தை குடம்புக்கு காலில் நடக்காது, மனசெல்லாம் தெளிவாக தான் இருக்கு. மனசுல கண் இருக்கு, மனசுல காது இருக்கு, மனசுல எல்லாமே இருக்கு. எந்த பாகுபாடும் இல்லை, எல்லாரும் ஒன்றுதான். குருடன் மீதும் குற்றம் இல்லை, முடவன் மீதும் குற்றம் இல்லை. அதனால இந்த குழந்தைய மட்டும் கடவுள் விட்டுருவாரு, என்ன பண்ணாலும் விட்டுருவாரு. யாரும் உதவ முடியாது, புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் நேர்வழி பெற வேண்டும். இது கேட்கும் போதுதான் நமக்கு பயம் வரும். யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டார்கள்னு புரிஞ்சுக்கோங்க. அப்ப நம்ம ஒவ்வொருவரும் உள்ளத்தின் அந்த செய்திக்கு அடிபணிந்து வாழ்ந்தால் நமக்கு நல்வழி, என்றென்றுமான வழி உண்டு. அதான் சொர்க்கம்னு சொல்றேன், சுவனம். இப்போ ஒரு கஷ்டம் வருது, அப்புறம் கொஞ்சம் மாறவும் செய்யுது இல்லையா? இது நிலையற்ற தன்மை. இந்த உலக வாழ்க்கை நிலையற்ற தன்மை. அதான் கடலுக்கு ஒப்பிட்டு சொல்றது, கப்பலை உதாரணம் சொல்றதெல்லாம் காரணம் நிலையில்லாததா இருக்கிறது காரணமாக. ஆனா நிலையான ஒரு வாழ்க்கை உண்டு அப்படின்றத வேதம் அறிவிக்குது. அதை எப்படி நான் உணர்றேன்னா, எனக்கு நல்ல வாழ்க்கை வேணும்னு விரும்புறேன்ல, அதுதான் அதுக்குரிய சாட்சி. யார் ஒருவரும் நல்ல வாழ்க்கை வேணும்னா வேணும், கொஞ்ச நாளைக்கு மட்டும் போதுமானா எப்பயும் வேணும். இதுதான் சொர்க்கம் இருக்கிறதுங்கிறதுக்கான எனக்கான சாட்சியா தான். என் வாழ்க்கையில் நான் பார்க்கும் சாட்சியா தான். நரகம் வேண்டாம், கஷ்டம் வந்து எனக்கு வேண்டான்னு இருக்கு, அதுதான் அது என்னன்னைக்குமே வேண்டான்னு இருக்கு, அதுதான் நரகம். நரகம்ன்றது என்னென்னைக்குமாக ஆகிவிடும். இப்போ எது உங்களுக்கு வேணும்னு நீங்க விரும்புறீங்களோ அந்த வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் வேதத்தில் இருக்கு. எப்போ நீங்க வழி இல்லாம நிக்கிறீங்களோ அப்போல்லாம் வேதத்தின் பக்கம் திரும்புங்க. அதாவது உங்கள் வாழ்க்கை நீங்கள் திருப்பி பார்க்கக்கூடிய, இனி எப்படி நான் செல்ல வேண்டும் என்று உங்களுக்கு அறிவிக்கக்கூடிய அது ஆன்மீகம். நான் யாரும் ஒருவரை பற்றி தெரிந்து கொள்வது அல்ல ஆன்மீகம். எனக்கு நான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வாழ்க்கைக்கு கடந்து வந்த பாதை, நான் போக வேண்டிய பாதை, அது எனக்கு தெரியணும், என்னை பற்றி தெரியணும், அது எனக்கு அறிவிக்கக்கூடியதான் ஆன்மீகம். அதான் spiritual. அதுக்கு வழிகாட்டுவது ஸ்கிரிப்சுரல், வேதம் மட்டும்தான் அதுக்கு வழிகாட்டுது. வேதம் உங்களை உங்களுடைய மனதின் பாதையில் வழிகாட்டும், உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் போக வேண்டிய பாதைக்கு வழிகாட்டக்கூடியது வேதம்.